ஆலமரம் மாதிரி இருக்கிய உடம்பு, இதா கொடி மாதிரி இருக்குன்னு நீ வர்ணிச்சுக்கிட்டு இருக்கிறியா, என்ன பண்றேன் பாரு ஒன்னு யோசிச்சுக்கிட்டே மெல்ல அருகில போனா கீசகன் அந்த நீளமான ஆசனத்தில் விரதசாரிணி தான் அமர்ந்திருக்கிறாள் என்று நினைத்து வந்தனள் என்னுடைய வாழ்வுடைய மங்கை என்று சொல்லி அருகில வந்து ரெண்டு கையாலையும் விரதசாரணியை கட்டிப்பிடிப்பதாக கருதி கொண்டு ஆற தழுவ போனா. இப்பதான் கீசகனுக்கு கொடி மாதிரி இருப்பாளே அவ, இது பெரிய மரத்தடி மாதிரி இருக்கே, ரெண்டு கையாலையும் கீசகனால கட்டியே பிடிக்க முடியல. ஒரு நாலு பேர் சேர்ந்தா தான் பீமனை கட்டி பிடிக்க முடியும். இப்படி ஒரு கொடி மாதிரி இருக்க வேண்டிய பெண் ஒரு தடி மாதிரி இருக்கிறாளே, ஒன்னும் புரியலையேன்னு இவன் கட்டி அணைத்தான். அதுக்குள்ள போட்டான் பீமன் கீசகனுடைய அடி தலையில பயங்கரமான அடி கீசகன். என்னடா நீ நடன சாலையில் விரதசாரிணி வருவாள் என்று காத்து கொண்டிருக்கிறாயா என்று இவன் கிளி மாதிரி வாயை திறந்து பேசுனா பீமன் இடி மாதிரி முழங்கினான். கீசகனுக்கும் பீமனுக்கும் நடந்த கடுமையான யுத்தத்துல அந்த நடன மண்டபமே சுற்றி சுழன்றது என்று எழுதினார்கள். கீசகனுடைய தலையில பீமன் கொடுத்த அந்த அடி, ரெண்டு பேரும் சிறப்பான மல்யுத்தக்காரர்கள். அந்த பீமன் இருந்த ஆக்ரோஷத்துல அடிச்ச அடியில கீசகனுடைய தலையே உடம்புக்குள்ள போயிட்டான். இரண்டு கைகளையும் அவனுடைய உடம்பிற்குள்ள அனுப்பி கீசகனுடைய ரெண்டு காலையும் அவன் உடம்புக்குள்ளே அனுப்பிட்டான். அவ்வளோ பெரிய உடம்பு உள்ளவன் கீசகன். அவனை இது மாதிரி வதம் பண்ணி அவனுடைய தலையை அவனுடைய உடம்புக்குள்ள அனுப்பி தன் கைகளால் அவன் கழுத்தை பிசைந்து அவனை தூக்கி எடுத்து பூமியில போட்டு ஆயிரம் யானை பலமுடையவனாக இருக்கிற பீமன் அவன் மேல ஒரு மிதி மிதிச்சு அனாவசியமாக உன்னுடைய அழகின் மேல் ஆசைப்படுகிற உன்னுடைய கதி என்னன்னு பார் அப்படின்னு சொல்லி அந்த நடன மண்டபத்துக்கு முன்னால உள்ள ஒரு மராமரத்தை பிடுங்கி அதை எடுத்து தரையில வச்சு தேய்ச்சு, அந்த மராமரத்தை தேய்ச்ச உடனே அதுல நெருப்பு பத்திச்சு. அந்த மரத்தை கையில பிடிச்சுக்கிட்டு பாஞ்சாலியும் ஒரு கையில பிடிச்சிட்டு நேரா வந்து அந்த நெருப்பை இந்த கீசகனுடைய உடல், கீசகன் மாண்டு போனான், அவன் உடலுக்கு மேல பிடிச்சு காட்டி பார், உன் அழகின் மேல் ஆசைப்பட்டவனை என்ன செய்திருக்கிறேன் பார் அப்படின்னு காட்டுறான். அந்த மராமரத்து நெருப்பு பத்தி எரியிற வெளிச்சத்துல பாஞ்சாலி பார்த்தா, நான் நினைச்சதை நீ நிறைவேற்றிட்டேன்னா, இந்த கீசகன் என்றைக்கு என்னை உதைத்து தள்ளி என் அழகின் மேல் அனாச்சாரமாக ஈடுபட்டானோ அப்பொழுதே அவன் அழிந்து போக வேண்டும் என்று நினைத்தேன், நீ நிறைவேற்றி விட்டாய் என்றாள் பாஞ்சாலி. எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவனாக இருந்த பெரிய வீரனாயிருந்த கீசகன் பெண்ணாசையினால விழுந்தான். அதனாலதான் தன்னை விரும்பாத பெண்ணு மேல ஆசைப்பட்ட ராவணனை பார்த்து சீதை அசோகவனத்திலிருந்து சபதம் பண்ணும் போது சீதை சொன்னா, அந்தின்னு பார்க்காம சந்தின்னு பார்க்காம இருவேளையும் வந்து கெஞ்சி கெஞ்சி என்னிடத்தில் பேசி என் மனதை மாற்றலாம் என்று நீ முயற்சி செய்கிறாய். அது இந்த பிறவியில நடக்க போறதில்லை. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி படைகளோட வரப்போறார். இதே இலங்கையில உன்னோட சண்டை போட போறார். என்ன நடக்கும்? உன்னுடைய உயிர் அவருடைய பானத்தால பறிக்கப்பட்டு உன் உடம்பு போர்க்களத்துல கிடக்கும். எந்த கண்ணால என் அழகை பருக வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டியோ அந்த கண்ணை காகங்கள் கொத்திக்கிட்டு வானத்துல பறக்கும். அப்படி ஒரு நாள் வருதா இல்லையான்னு பாருனா சீதை. கொண்ட போரில் என் கொற்றவன் விற்றொழில் அண்டரேவரும் நோக்க என் யாக்கையை கண்ட வாளரக்கன் விழி காகங்கள் உண்ட போதன்றி நான் உளனாவேனோன்னா. எந்த கண்ணால நீ என் அழக பருகணும்னு நினைச்சியோ, நீ மாண்டு பூமியில விழுந்து கிடக்கும் போது அந்த கண்ணு காகங்கள் கொத்திக்கிட்டு வானத்துல பறக்கணும். அப்பதான் நான் போட்ட சபதம் சரியாகும்னா பாஞ்சாலி. அப்படிப்பட்ட பெண்ணாசைக்கு ஆட்பட்டு தானே அவன் வேரோடு வீழ்ந்து மாட்சிமை உடையவனாக இருந்தவன் எவ்வளோ பெரிய வீழ்ச்சியை சந்திக்க வேண்டிய நிலைக்கு வந்தான். பாஞ்சாலி சொன்னாள், நான் நினைத்ததை நீ நிறைவேற்றி விட்டாய்னா. பீமன் சொன்னா, வேகமா நீ வந்த இடத்தை தேடி திரும்பி போ, நானும் போய் குளித்து விட்டு படைப்பள்ளியில் போய் படுத்துக் கொள்ளப் போகிறேன்னு பீமன் ஓடினா. இந்த நடன மண்டபமே அதிர்ந்து உருண்ட செய்தி கேள்விப்பட்டு ஓடி வந்து உபகீசகர்கள் எல்லாம் பார்த்தாங்க. அந்த இருட்டுல பாஞ்சாலி ஓடி போறது தெரியுது. இங்க வந்து பார்த்தா கீசகன் துவம்சம் பண்ணப்பட்டு கிடக்கிறான். இந்த காட்சியை பார்த்தவன உபசி உபகீசகர்கள் ஓடி போனாங்க. அந்த மச்ச நாட்டு மன்னனான விராடனிடத்துல கீசகனை கொன்றவர்கள் வேற யாரும் கிடையாது, அஞ்சு கந்தர்வர்கள் காவலா இருக்காங்கன்னு சொன்னாலே அந்த விரதசாரணி தான் கீசகனுடைய உயிர் போனதுக்கு காரணம். அதனால அவனை வைத்து சுட்டு எரிக்கும் போது அவன் கூட சேர்த்து பாடையிலேயே இவளையும் சேர்த்து கட்டி வச்சு எரிச்சாதான் சரின்னாங்க. அந்த கீசகனுடைய உடலை எரிக்க கொண்டு போறதுக்காக ஒரு பாடை கட்டி கீசகனை அது மேல வச்சு பாஞ்சாலியை புடிச்சுக்கிட்டு வந்து அவளையும் சேர்த்து கட்டிட்டாங்க. அவனுக்கு விருப்பமானவள் பாஞ்சாலி, அவளையும் சேர்த்து வச்சு இவதான் இந்த சாவுக்கு காரணம், அவளையும் எரிக்க வேண்டும் என்று கட்டினார்கள். அவள் அலர்ன அலறல் சத்தம் கேட்டு பழையபடி பீமன் ஓடி வந்தான். ஓடி வந்தவன் மரங்களை பிடுங்கி எடுத்து உபகீசகர்களை எல்லாம் வதம் பண்ணி அவங்க எல்லாம் பார்த்தாங்க, கிங்கரர்கள் கந்தர்வர்கள் தனக்கு துணைன்னு சொன்னாலே சொன்ன மாதிரி நடந்து போச்சு. கீசகர்கள் எல்லாரும் உபகீசகர்களை வதம் பண்ணாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கீசக வதம் முடிஞ்ச உடனே பாஞ்சாலியை பார்த்து விராட மன்னனுடைய மனைவியான சுதேஷ்ன சொன்னாமா, உன் முகத்தை பார்க்கவே பயமா இருக்கு. ஒருவேளை ஆடவர்கள் உன்னை பார்த்தா தான் உனக்கு காவலா இருக்கிற கந்தர்வர்கள் கொல்லுவாங்களா, இல்ல பெண்கள் பார்த்தாலும் கொல்லுவாங்களா? நீ அரமனையை விட்டு சீக்கிரம் போயிட்டா தேவலாம்.
பாஞ்சாலி சொன்னா, நான் வந்து இனி ரொம்ப காலம் இருக்க மாட்டேன், உங்க அரண்மனையை விட்டு புறப்பட்டு போக வேண்டிய நாள் பக்கத்துல வந்தாச்சு, அதுவரையிலேயும் இருந்துவிட்டு நான் புறப்பட்டு விடுவேன். அதற்கு பிறகு நீங்கள் என்னை கட்டாயப்படுத்தினாலும் நான் இங்கே இருக்க மாட்டேன். கீசக வதம் முடிந்தவுடன் செய்தி பரவிட்டு துரியோதனன் அஸ்தினாபுரம் வரைக்கும் போயிடுச்சு. அவன் பார்த்தா இந்த ஒரு ஆண்டு காலத்தில் அஞ்ஞாத வாசம் பண்ணக்கூடிய பாண்டவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு விட்டால் போதும், பழையபடி பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம், திரும்பவும் பனிரெண்டு ஆண்டு வனவாசத்துக்கு அனுப்பிடலாம். இல்லைன்னா வந்தா பாதி ராஜ்யம் கொடுக்கணும். இந்த பாண்டவர்கள் எங்க இருக்காங்கன்னு தேடுறதுலேயே துரியோதனனுக்கு பாதி வாழ்நாள் போச்சு. கூட்டம் கூட்டமாக ஒற்றர்களை அனுப்பி பாண்டவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டு வா, தேடிக்கொண்டு வா என்கிறார். ஒவ்வொரு இடமா தேடி பார்த்தவர்கள் இல்லை இல்லை என்று வந்தார்கள். பீஷ்மர் சொல்றாரு, எங்காவது தர்மம் வளர்க்கக்கூடியவர்கள் எங்க இருந்தா என்ன, அமைதியா மகிழ்ச்சியா இருப்பார்கள், நீ அவர்களை தேடி கண்டுபிடிக்க முடியாது என்கிறார். கொதிச்சு அழுறான் துரியோதனன். பீஷ்மர் வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறான். ஓராண்டு காலமா தேடி தேடி திரிந்தான். இப்பதான் சகுனி சொன்னான் துரியோதனன் கிட்ட, ஒரு வருஷமா பாண்டவர்கள் எங்க அஞ்ஞாதவாசம் பண்றாங்கன்னு தேடின, கண்டுபிடிக்க முடியல. இப்ப பாண்டவர்கள் இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா என்னன்னு கேட்டான் துரியோதனன். சகுனி சொன்னா, கீசகனை மச்ச நாட்டில் யாரோ வதம் பண்ணி விட்டார்கள் என்று செய்தி வந்திருக்கே, கீசகனை போன்ற சமமான பலம் உள்ளவன் தான் அவனை வதைக்க முடியும். கீசகனை போல சம பலம் உடையவன் பீமன் தான். அதனால கீசக வதம் பீமனாலதான் நிகழ்ந்திருக்கு. பாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம் எங்கேயும் கிடையாது, மச்ச நாட்டுல இருக்காங்க. உடனே மச்ச நாட்டை நோக்கி புறப்பட்டு பாண்டவர்கள் வெளிப்படும்படியாக செய்து விட்டால் பனிரெண்டு ஆண்டு வனவாசத்துக்கு அனுப்பிடலாம், படைகளை திரட்டுன்னா. அதனால்தான் பேர் வச்சாங்க அந்த நாலு பேருக்கும் துரியோதன, துச்சாதனன், சகுனி, கர்ணன். வரிசையில கர்ணனை சேர்க்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட அவனும் உண்டு. இந்த நாலு பேருக்கும் துஷ்ட சதுட்டர்கள்னு பேர் வச்சாங்க. அதுல ரொம்ப மோசமானவன் யாரு அப்படின்னா துச்சாதனன். அதை விட கொஞ்சம் குறைவு துரியோதனன். அப்புறம் ரொம்ப மோசமானவன் சகுனி, அதை விட கொஞ்சம் குறைஞ்சவன் துச்சாதனன், அதை விட கொஞ்சம் குறைச்சல் துரியோதனன். இந்த கடைசி ஸ்டேஜில் இருந்தவன் கர்ணன். விஷம் வந்து ஒரு படி விஷமா இருந்தாலும் விஷம்தான், ஒரு துளி விஷமா இருந்தாலும் விஷம்தான். சகுனி ஒரு படி விஷம், கர்ணன் ஒரு துளி விஷம். அவன் மனசுல நினைச்சா எதெல்லாம் துரியோதனனுக்கு சந்தோஷமோ அதெல்லாம் அநீதியான விஷயமா இருந்தா கூட அதை பண்றதுங்கிற முடிவோடு இருந்தவன். அதான் கர்ணனுடைய சிந்தனை. தவறுன்னு மனசுல தெரியுது, ஆனா துரியோதனனை எது எது சந்தோஷப்படுத்துமோ அது அநீதியா இருந்தாலும் அதை செய்தே தீர்வது என்கிற மனோபாவத்தோடு இருந்தவன் கர்ணன். இந்த நாலு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா சதித்திட்டம் தான் திட்டுவாங்க. அதான் துஷ்ட சதுட்டர்கள்னு வச்சாங்க. இந்த சகுனி சொல்றான், கீசக வதம் நடந்ததுனால பாண்டவர்கள் மச்ச நாட்டில் இருக்கிறார்கள். போய் அந்த விராட மன்னனுடைய ஆணிரைகளை எல்லாம் கவர்ந்து கொண்டால் நிச்சயமாக பாண்டவர்கள் விராடனுக்கு அனுசரணையாக போர் செய்ய வருவார்கள். போர்க்களத்தில் பாண்டவர்களை அடையாளம் கண்டுபிடித்து விட்டால் பனிரெண்டு ஆண்டு வனவாசத்துக்கு அனுப்பிச்சுள்ளான். இது கூட சேர்ந்து சகுனியும் துரியோதனனும் துச்சாதனனும் சேர்ந்து திட்டம் போடும் போது இந்த ஆணிரைகளை கவர்வதற்காக எல்லாரும் புறப்பட்டு வந்தாங்க. கூட பீஷ்மர் வருகிறார், துரோணர் வருகிறார், கிருப்பர் வருகிறார், ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் வந்தாங்க. அத்தனை பேரும் வந்து சேருகிறார்கள். திரிகர்த்த தேசாதிபதியாக இருக்கக்கூடிய சுசர்மா என்பவனை முதல்ல அனுப்பி அந்த ஆணிரைகளை எல்லாம் விராட மன்னனுடைய ஆணிரைகளை போய் முதலில் கவர்ந்து கொள், அதற்கு பின்னால நாங்க வந்து மச்ச நாட்டின் எல்லையை வளைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லி முதல்ல அந்த சுசர்மாவை அனுப்பிட்டாங்க. அந்த காலத்துல ஒரு தேசத்துல படையெடுத்து போறதுன்னா முதல்ல அந்த நாட்டினுடைய ஆணிரைகளைத்தான் கவர்ந்து கொண்டு வருவது. பழைய காலத்துல ஆடு மாடுகள் அவ்வளவு பெரிய செல்வமா இருந்த பழைய காலம். அதனால முதல்ல ஒரு மன்னனுடைய தேசத்தில் உள்ள ஆடு மாடுகளை கவர்ந்து கொண்டு வந்து விட்டால் அடுத்த அந்த மன்னனை வீழ்த்துவதற்கான ஏதுக்களில் பகைவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்று பொருள். அந்த ஆணிரைகளை கவர்ந்துட்டு போயிட்டாலே அந்த மன்னனுக்கு அது ஒரு பெரிய தலை குனிவு, மரியாதை குறைவு. இந்த சுசர்மா என்கிற திரிகர்த்த தேசாதிபதி துரியோதனுடைய சொல்லை கேட்டுக்கொண்டு நேரா விராடனுடைய தேசத்துல வந்து மச்ச நாட்டுல வந்து ஆணிரைகளை கவருகிற வேலைகளை செய்கிறார். அவன் விரட்டிய திசையில் ஆணிரைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. விராடனுடைய சபைக்கு செய்தி வருகிறது, யாரோ நம் ஆணிரைகளை எல்லாம் கவர்ந்து கொண்டு செல்லுகிறார்கள் என்று. உடனே விராடன் போருக்கு புறப்பட்டு வந்தான். தேசத்தில் உள்ள பசுக்களை கவர்ந்து கொண்டு போகிறார்கள் என்று வேறு வழி இல்லை, விராடன் போருக்கு வரணும் புறப்பட்டான். போர் வந்து விட்டதே என்று விராடன் சொல்லும் போது, இவ்வளவு நாளும் கீசகன் துணையா இருந்தா இப்ப கிடையாது. இப்ப கங்குபட்டர், பலாயனன், தாமக்கிரந்தி, தந்திரிபாலன் இந்த நாலு பேருமா சேர்ந்து கொண்டு இந்த விராட மன்னனுக்கு உபகாரம் செய்வதற்காக பீமன், சகாதேவன், நகுலன், தர்மபுத்திரரும் கூட இந்த விராடனோடு சேர்ந்து அர்ஜுனனை தவிர பிருகன்னளையை தவிர பாக்கி நாலு பேரும் விராட மன்னனோடு தேர்களில் ஏறிக்கொண்டு போரில் அவனுக்கு உபகாரம் செய்வதற்காக பெரிய படையை திரட்டி கொண்டு வருகிறார்கள். அந்த சுசர்மா என்கிற திரிகர்த்த தேசாதிபதி ஆணிரைகளை எல்லாம் கவர்ந்து கொண்டு எல்லையை தாண்டி கொண்டு போகக்கூடிய நிலை வரும்போது விராடன் போய் அவனை எதிர்த்து போர் செய்கிற காலகட்டம் வந்த உடனே விராடனை பிடிச்சு அந்த சுசர்மா தன்னுடைய தேரில் கொண்டு போய் கட்டி விட்டான். தன்னுடைய தேரில் கட்டி வைத்துக் கொண்டு விராட மன்னனை அழைத்துக் கொண்டு போக முற்பட்டான். அது வரைக்கும் பேசாம இருந்த தர்மபுத்திரர் பீமனை பார்த்தார். தேவையில்லாத நேரத்தில எல்லாம் மரத்தை பிடுங்கி கைவரிசையை காட்டின, இப்ப ஒரு வருஷ காலமா நமக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கானே ஒரு ராஜா, அவனுக்கு ஆபத்து வந்திருக்கும் போது பேசாம பாத்துக்கிட்டு இருக்கேன்னா. பீமன் சொன்னா, ஏதாவது செய்யலாம்னு தான் பார்த்தேன், செய்ய போனாலும் தப்பா போயிரும், நீ என்னடா பீமன் உன்னை அடையாளம் காட்டிக்கிட்டே இருந்தீங்க, அதனாலதான் உங்க உத்தரவு வரட்டுமேன்னு பேசாம திண்டிரல் பீமனை நோக்கி கஞ்சாட காட்டுறானா தர்மபுத்திரன். விராடனை கட்டி கொண்டு போகிறான் சுசர்மா, இன்னும் பார்த்து கொண்டா இருக்கிறான். பீமன் தேர்ல ஆரோகணித்து போய் விராடனுக்காக அந்த திரிகர்த்த தேசாதிபதியாகிய சுசர்மாவை விரட்டி அடித்து விட்டு போன ஆணிரைகளை எல்லாம் தெற்கு திசை நோக்கி போகும்படியாக தன்னுடைய ஆற்றலினால் திருப்பி விட்டு அந்த ஆணிரைகளை மீட்டு விராடனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. விராடன் சொன்னா, ஏதோ கீசகன் மாண்டு போனான்னு நினைச்சேன், வந்து சேர்ந்த உங்களால் என்னுடைய மானம் காப்பாற்றப்பட்டது, இந்த தேசத்தை இனிமேல் நான் இல்லை, நீங்களே கூட அரசாட்சி செய்து கொள்ளுங்கள் என்று விராடன் அந்த சுசர்மாவை விரட்டிய மகிழ்ச்சியில பேசிக்கிட்டு இருக்கும் போது துரியோதனன், சகுனி, கர்ணன், துச்சாதனன், துரோணர், பீஷ்மர், கிருப்பர் எல்லாருமா சேர்ந்து படைகளை நடத்தி கொண்டு வந்து இந்த சுசர்மா தெற்கு திசையில சண்டை போட்டான். அந்த ஆணிரைகளை மீண்டும் கவர்ந்து கொண்டு மீட்டு கொண்டு ஒரு திசையில் பீமன் போய்கொண்டிருக்கும் போது வடதிசையை வந்து அத்தனை பேரும் அழைத்துக் கொண்டார்கள். வடதிசையை வளைத்துக் கொண்ட ஆணிரைகளை கவர்ந்து போர் தொடுப்பதற்காக கௌரவாதியர்கள் வந்து சூழ்ந்து நிற்கிறார்கள். சங்கநாதம் முழங்குகிறது. திரும்பவும் வடதிசையில் உள்ள ஆணிரைகள் எல்லாம் அலறிட்டு ஓடுது. அந்த காட்டுல ஆடு மாடுகளை காப்பாற்றக்கூடிய கோபாலர்கள், இடையர்கள் ஓடி வந்து அந்த அரண்மனையில விராடனுடைய மகன் உத்தரன்னு பேரு, அவங்கிட்ட சொல்றாங்க, என்னப்பா காட்டில் உள்ள பசுப்புலங்கள் எல்லாம் கவர்ந்தார்கள், நாட்டின் பயன்கள் எல்லாம் அழித்தார்கள், விளைஞ்சு கிடந்த நிலத்தை எல்லாம் அழிக்கிறாங்க, இருக்கிற பசுமாடுகளை எல்லாம் ஓட்டிட்டு போறாங்க, நீ ஒரு அரசகுமாரனா இருந்து அரண்மனையில பேசாம உட்கார்ந்திருக்கே, போர் செய்து வடதிசையை வந்து வளைத்துக் கொண்டிருக்கிற பகைவர்களை விரட்ட வேண்டாமான்னாங்க. உத்தரன் சொன்னா, நான் இது வரைக்கும் போர்க்களமே பார்த்ததில்லை, நான் எப்படி வந்து இவ்வளவு பெரிய படையை சந்திச்சு அவங்கள விரட்டி அடிக்கிறது, எனக்கு ஒன்னும் புரியலையேங்கிறான். தகப்பன் தெற்கு திசையில் நடக்கிற சண்டையை வென்று கொடி நாட்டுவதற்காக அர்ஜுனனை தவிர ஏனைய பாண்டவர்களோடு போய் திரும்பிக் கொண்டிருக்கிறான். வடதிசையை வளைத்துக் கொண்டிருக்கிற கௌரவர்களோடு போய் சண்டை போடணும். உத்தரனுக்கு வீரமும் இல்லை, தைரியமும் இல்லை. அப்பதான் அந்த சபையில் இருந்த விரதசாரிணி, அந்த உத்தரனுடைய சகோதரியான உத்தராதேவி இருந்தாள் உத்தரை, அவளிடத்துல போய் பாஞ்சாலி சொல்றா, நமக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இந்த நடனமும் பாட்டும் சொல்லி கொடுத்துக்கிட்டு ஒரு பேடி நம்ம அரண்மனையில் இருக்கிறானே, அவனை சாதாரணமா நினைக்காதீங்க, அபூர்வமா தேர் செலுத்தக்கூடியவன். ஒரு காலத்துல பாண்டவர்களில் வில்லுக்கு ஒரு விஜயன் என்று சொல்லப்பட்ட அர்ஜுனனுக்கே தேர் ஓட்டிருக்கான். இப்ப போருக்கு எப்படி போறதுன்னு உத்தரன் பயந்து கொண்டிருக்கிறானே, அந்த பேடிய தேர் எடுத்துட்டு போக சொன்னா கண்டிப்பாக உத்தரன் வெல்லுவதற்கு அவன் வழிகாட்டுவான். இதை நானா சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்கன்னு உத்தரையின் இடத்துல பாஞ்சாலி போய் சொல்ல, அவ போய் பேடி ரூபத்துல இருந்த அர்ஜுனனை பார்த்து, ஏன்பா நீ தேர் செலுத்தினால் உத்திரன் போர் தொடுத்து வடதிசையை வளைக்கக்கூடிய பகைவர்களை விரட்டி அடிப்பானே என்று சொன்னவுடன் அர்ஜுனன் வந்த புறப்பட்டு போக போறான். கவசத்தை எடுத்து முதல்ல மாட்டணும். இந்த கவசத்தை எடுத்து சரியா எப்பவும் வீரன் மாட்டி பழக்கம், அவன் எல்லாம் வழக்கமா மாட்டுற மாதிரி மாட்டினாலே அர்ஜுனன் தெரிஞ்சு போகும். அதனால கவசத்தை மாட்ட தெரியாத மாதிரி தலையில மாட்டினான். அங்க இருக்கிற பெண்கள்லாம் சிரிச்சாங்க, இவனுக்கு கவசத்தையே மாட்ட தெரியலையே, இவன் என்னத்த தேரோட்டிட்டு போய் ஜெயிக்க போறான்னு. தலையில மாட்டுற மாதிரி மாட்டி இதெல்லாம் பண்ணிவிட்டு உத்தரனை தேர்ல வச்சுக்கிட்டு போற. நேரா புறப்பட்டு தேரோட்டி கொண்டு உத்தரனை அழைத்து கொண்டு போக அந்த உத்தரன் உள்ள உட்கார்ந்து இருக்கிறவன் சொல்லிக்கிட்டே போறான், எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு போரெல்லாம் தெரியாது, எனக்கு பயிர்கள் எல்லாம் பார்த்தா ஒண்ணும் பிடிக்காது, உடனே நம்பித்தான் நான் வந்திருக்கேன். அர்ஜுனன் கேட்டா, ஏண்டா கருடன் இருக்கு பாரு, கருடன், அதை பார்த்தா ஒரு நாகமே பயப்படுது கருடனை பார்த்தா, நீ கருடனாயிருக்கப்பட்ட விராட மன்னனுடைய குழந்தை, கருட குஞ்சு மாதிரி, நீ என்னடான்னா நாகத்துக்கு பயந்து கூட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிற கருட கருடனுடைய குஞ்சு மாதிரி இருக்கிறியே, ஒரு போரை பார்த்தா தானே உனக்கு போர் பயம் விட்டு போகும். இந்த உத்தரன் பார்த்தா என்ன பேசாம விட்டுட்டேன்னா எங்கேயாவது ஓடி போயிடுறேன், உன்னால முடிஞ்சா நீ பகைவர்களை விரட்டிய விட்டா ஓடி போயிருவான்னு நினைச்சு இந்த உத்தரனை தேர்ல உட்கார வச்சு கட்டி வச்சுட்டா அர்ஜுன். சண்டை தான் போடல, சண்டையை பார்க்கவாது செய்யிட்டான். உட்கார வச்சுக்கிட்டு நேரா தேர் எடுத்துக்கிட்டு போறான். அந்த வடதிசையில போய் பார்த்தான், கூட்டமா எல்லாரும் ஆரோகணித்து நிற்கிறார்கள். போர் அப்படியே அணிவகுத்து போர்ப்படை நின்று கொண்டிருக்கிறது. பதிமூணு வருஷம் ஆச்சு பித்தாமகர் பீஷ்மரை பார்த்து, துரோணாச்சாரியாரை பார்த்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இப்ப பேடி வடிவத்துல நீல சடை போட்டுக்கிட்டு அர்ஜுனன் நிக்கிறான். ஆனால் அவன் அந்த தேரில் நிற்கக்கூடிய அந்த பாவனையை பார்த்த மாத்திரத்துல பீஷ்மருக்கு தெரிஞ்சு போச்சு, இது யாரும் கிடையாது, நம்ம பேர அர்ஜுனன் தான். மனசுல தெரிஞ்சு போச்சு. அந்த படைகளை பார்த்த மாத்திரத்துல கணைகள் வந்துமே தொடுப்பதற்கு உடனே அர்ஜுனன் சொல்லுகிறான், உத்தரா தேரை அந்த வன்னி மரத்தை நோக்கி ஓட்டு என்றான். அட மான் தோல்ல அஸ்திரத்தை கட்டி வச்சிருக்கு ஏறான். அந்த அஸ்திரத்தை கீழே எடுத்து அதை திறந்து பார்த்து தன்னுடைய திவ்ய ஆயுத அஸ்திரமான காண்டிபத்தை பார்க்கிறான். இதை பார்த்தோன்னா உத்தரன் கேட்டான், என்ன இது, ஆயிரக்கணக்கான தங்க தாமரை அலங்காரம் பண்ணி இருக்கிற ஒரு வில்லு நான் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது, இதோட பேர் என்ன அதையாவது சொல்லுனா. இது பேர் தாண்டா காண்டீபம்ங்கிறது. காண்டீபமா? காண்டீபம் அர்ஜுனன் கையில இருக்கிற வில்லாச்சே, ஆயிரக்கணக்கான தங்க தாமரையால அலங்காரம் பண்ணிருக்கே, இது உள்ளபடியாகவே இது அர்ஜுனனுடைய வில்லு அல்லவானா? அர்ஜுனனுடைய வில்லுதான். அவங்க எல்லாம் அஞ்ஞாத வாசம் போயிருக்காங்க, அதனால இந்த மரத்துல வச்சுட்டு போயிருக்காங்க, அதை எடுத்து நம்ம கொஞ்சம், அது எப்படி அந்த காண்டிபத்தை எடுத்து பேடியா இருக்கிற நீ இந்த காண்டிபத்தை எப்படி பிரயோகம் பண்ணுவேனா? அட காண்டிபத்தை கையில எடுத்த பிறகு மாடா என்ன யாருன்னு உனக்கு தெரியல, நான் தாண்டா அர்ஜுனன், கங்குபட்டர் தர்மர், பலாயனன் பீமன், ராமகிரந்தி சகாதேவன், தந்திரிபாலன் நகுலன். இந்த உத்தரன் சொல்றான், நீ பொய் சொல்றேன்னா.
நீ ஒன்னும் அர்ஜுனனா இருக்க முடியாது, நீ போய் சொல்ற அப்படின்னா அர்ஜுனனுக்கு ஒரு பத்து பேர் சொல்லுவா அப்படின்னா. உடனே அவன் சொன்னா அர்ஜுனன் ஒரு பேர் இருக்கு, ஒளி மிகுந்தவன் பொலி உடையவன் அர்த்தம். பல்குணன் ஒரு பேர் இருக்கு, பங்குனி மாசத்துல பிறந்தவன் அர்த்தம். விபத்சுன்னு ஒரு பேர் இருக்கு, அருவருக்கத்தக்க செயல்களை செய்யாதவன் அர்த்தம். பார்த்தன் ஒரு பேர் இருக்கு, பிரீத்தாவின் புத்திரன். அவங்க அம்மாவுக்கு பிரீத்தான்னு ஒரு பேரு குந்திக்கு, அதனால பிரீத்தாவின் புத்திரன் பார்த்தன்னு பேரு. ஜிஷ்ணுன்னு ஒரு பேர் இருக்கு. பாண்டவர்கள் யாருக்காவது எந்த ஆபத்தாவது வந்து ஒரு துளி ரத்தம் அவங்க உடம்புல இருந்து பூமியில விழுந்தா அந்த பகைவர்களை சும்மா விட மாட்டான்னு அர்த்தம். கிரீடின்னு அவனுக்கு ஒரு பேர் இருக்கு, எப்பவும் மகுடத்தை பிரியாதவன் என்று பொருள். சவ்யசாச்சன்னு ஒரு பேர் இருக்கு, ரெண்டு கையாலையும் அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணக்கூடிய ஆற்றல் உடையவன், இடது கையாலையும் பிரயோகம் பண்றவன் அர்த்தம். ஸ்வேதவாகனன் ஒரு பேர் இருக்கு, வெள்ளை குதிரைகள் பூட்டிய தேரில் பவனி வருகிறவன் என்று பொருள். விஜயன் ஒரு பேர் இருக்கு, போற இடத்துல எல்லாம் வெற்றியை குவிக்கிறவன் அர்த்தம். தனஞ்சயன் அவனுக்கு ஒரு பேர் இருக்கு, உலகத்து செல்வங்களை எல்லாம் ஜெயிச்சவ அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு கிருஷ்ணன்னே ஒரு பேர் இருக்கு. சிவபெருமானும் பிரம்மாவும் சேர்ந்து அன்பினால் அவனை கிருஷ்ணான்னு அழைத்தாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப நெருக்கமானவன் அர்த்தம். இது மாதிரி எத்தனையோ பேருக்கு பத்து தானே கேட்டேன், பத்தையும் சொல்லிட்டானா. இப்ப நீ அர்ஜுனன் தானா, வேடி வடிவத்துல உட்கார்ந்திருக்கிய ஓராண்டு காலமான்னு இவன் போற பார்க்கவாது செய்யும் போர்க்களத்தை நோக்கி திவ்ய ஆயுத அஸ்திரங்களோட தேர செலுத்துறான். காண்டிபத்தை எடுத்து நான் ஏற்றி அம்பு தொடுத்தான் பாருங்கள். எதிரில இருந்து பீஷ்மர் பார்க்கிறார், துரோணர் நிக்கிறார். பாட்னாரை பார்த்து பதிமூணு வருஷம் ஆச்சு, மனசுல அப்படியே பாசம் பொங்குது. பீஷ்மரை பார்த்த உடனே அந்த அம்பை எடுத்து நானேற்றி அம்பு தொடுத்தா நான் என்னன்னா, அந்த அம்பு போய் காட்டுல உள்ள பூவை கொய்து கொண்டு போய் பாட்டனார் காலில் போடுச்சு. அவர் காலில் கொண்டு போய் போடுது மலர்களை. போட்டுட்டு அடுத்த அம்ப பிரயோகம் பண்ணா அது போய் பீஷ்மருடைய செவி மலர்களை சுற்றி சுற்றி ரீங்காரம் செய்தான். பாட்டனாரே அடையாளம் தெரியுதா? நான் தான் உங்க பேர அர்ஜுனே, வேடி வடிவத்துல இருக்கேன், வேற யாரும் கிடையாது, நான் தான். நல்லா பாருங்க, சௌக்கியமா இருக்கீங்களா? பதிமூணு வருஷம் ஆச்சே உங்களை பார்த்து அப்படின்னு காதோரத்துல போய் அவன் போட்ட அம்பு குசலம் விசாரிக்குதான். அம்பும் பேசுமோ அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு வயலின் பேசுது, மனுஷ பாஷையில பேசுதுல, அம்பும் பேசுமோன்னு கேட்டா இருக்கப்பட்டவங்க கையில இருக்கும் போது ஒரு வயலின் பேசுது, மனுஷ பாஷையில பேசுது. அது என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசுது. அப்ப இருக்கிற கையில இருக்கும் போது அது பேசுது, பேசும். அந்த கருவியை கையாளுகிறவர்கள் யார், அவர்களுடைய மனோதர்மம் எப்படி இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி அந்த கருவி அவர்களிடத்தில் என்ன சாதிக்கணுமோ அது சாதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கையில அதே வயலினை கொடுத்தா பூனை பிராண்டின மாதிரி நம்ம அதை பிராண்டுற வேலை நடக்கும். அது எப்படி இந்த தந்தி தான் இப்படி இருக்குமா, இப்படி மாத்தி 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 போடுறாரு என்ன, அந்த கையும் அவ்வளவு வேகமா போகுது. அது எத்தனை பாஷை பேசுது, எத்தனை ராகம் பாடுது, என்னென்ன வித்தையெல்லாம் அது காட்டுது. அப்ப இருக்கப்பட்ட கையில இருந்தா இருக்கிறவர்களின் மனோதர்மத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கருவி வேலை செய்யுது. நம்ம நாட்டுல முதல் முதலாவதாக எழுத்துக்களை மனிதர்கள் விலை கொடுத்து வாங்கி கற்கக்கூடிய பழக்கத்தை நம்மளால நம்ம நாட்டுல புஸ்தகம் வாங்கி படிக்கிற பழக்கம் கிடையாது. வாங்கி படிக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கி படிப்பாங்க, அதையும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரிதான் ஒரு பழக்கம் இருந்துச்சு. வாங்கி படிக்க மாட்டாங்க, எல்லாம் வாங்குவாங்க. டேப் ரெக்கார்டர் வாங்குவாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்குவாங்க, ஃபேன் வாங்குவாங்க, இருக்கிற சாமான் பழைய சாமான வச்சுக்கிட்டே புதுசு புதுசா வர மாடல்ல எல்லாம் வாங்குவாங்க. புஸ்தகம் வாங்க மாட்டாங்க. காசை செலவு பண்ணி புஸ்தகம் வாங்குற பழக்கம் நம்ம நாட்டுல ரொம்ப காலம் கிடையாது. இந்த காசை கொடுத்து புஸ்தகம் வாங்கி படிக்கக்கூடிய ஒரு பெரிய சாதனைய தமிழ்நாட்டுல உண்டாக்குனவர் யாருன்னா டாக்டர் மூவா. அவர் எழுதின பிறகுதான் காசு கொடுத்து புஸ்தகம் வாங்கலாம்னு மனுஷன் நினைச்சான். அதுக்கு பிறகுதான் அகல் விளக்கு வாங்கி படிச்சான், கரித்துண்டை வாங்கி படிச்சான், அவர் எழுத்துக்களை வாங்கி படிக்க ஆரம்பிச்சான். காசு கொடுத்து வாங்கி படிக்கிற ஒரு பழக்கத்தை அவர் எழுத்துக்கள் தமிழ்நாட்டுல உண்டாச்சு. அந்த பேனா என்னென்னலாம் எழுதி வச்சிருக்கு பாருங்கள். நம்ம கையிலயும் ஒரு பேனா இருக்கத்தான் செய்து, மளிகை கடை சாமானுக்கு பில்லு போடுது, லாண்ட்ரி துணிக்கு கணக்கு எழுதுது. அப்ப அது யார் கையில இருக்கணுமோ அவங்க கையில இருக்கும்போது அந்த கருவி வந்து இப்ப நம்ம போய் இவ்வளவெல்லாம் எழுதினாரே டாக்டர் மூவா தேப்போமி இவ்வளவு எல்லாம் எழுதினாரேன்னு அவர் பேனா ஒண்ண தூக்கிட்டு வந்து நம்ம எழுத ஆரம்பிச்சோம்னா அது என்ன சிலப்பதிகாரத்துக்கு ஒரே எழுதுது, அது பழையபடியும் மளிகை சாமான் பில்லு தான் போடுது. இப்ப யார் கையில இருக்குதோ அவர்களுடைய மனோ தர்மத்திற்கு ஏற்றது போல அந்த கருவி வேலை செய்யுது. இவ அம்ப பிரயோகம் பண்றான், அது போய் பாட்டினாரே சௌக்கியமா இருக்கீங்களா, நான் தான் அர்ஜுனன், பதிமூணு வருஷம் ஆளாச்சே உங்களை பார்த்து காட்டு மலர்களை கொய்து கொண்டு போய் காலில் போடுது. இதே மாதிரி துரோணாச்சாரியார் பார்த்தார், பீஷ்மருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம பேர அர்ஜுனன் தான் வந்திருக்கிறான் என்று. அதை லாவகமாகவும் நுட்பமாகவும் அந்த கருவியை பயன்படுத்தக்கூடியவர்களின் மனோ தர்மத்தை பொறுத்தது அந்த வெற்றி. அவ்வளவு அபூர்வமாக அஸ்திரங்களை பிரயோகம் பண்ணுகிற ஆற்றல் உடையவன் என்பதனாலதான் அவனை வில்லுக்கு ஒரு விஜயன் வச்சான். அவன் என்ன நினைத்தானோ அதையெல்லாம் சாதித்தது அந்த வில். அதனால அதுல நானேற்று அம்பு தொடுக்கிறான். பாட்டனாருக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கிறது. அர்ஜுனன் பேரனை பார்த்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனசுல துள்ளாட்டம் போடுகிறது. இதை பார்த்தவுடன் மளமளமள என்று சரமாரியாக அம்புகள் புறப்பட்டு வருவதை பார்த்தவுடன் சகுனி சொன்னான், வேடி ரூபத்தில் இருப்பவன் வேறு யாரும் இல்லை, அர்ஜுனன் தான். அவனை கண்டுபிடித்து விட்டோம். ஆகவே பனிரெண்டு ஆண்டு வனவாசம், மீண்டும் ஓராண்டு கால அஞ்ஞாதவாசம். நாம நினைச்சதை சாதிச்சிட்டோம். இங்க வந்து ஆணிரைகளை கவர்ந்தால் விராடனுக்கு அனுசரணையா பாண்டவர்கள் போருக்கு வருவார்கள். அப்பொழுது அவர்களை அடையாளம் கண்டு பழையபடி மனத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று நாம் போட்ட திட்டம் நிறைவேறிவிட்டது என்று சொன்னான். பீஷ்மர் சொன்னார், இனிமேல் உன் திட்டம் நிறைவேறினால் என்ன, நிறைவேறாட்டா என்ன? பாண்டவர்களினுடைய அஞ்ஞாத வாசம் கழிஞ்சு மூணு நாழிகை முடிஞ்சு போச்சு.
பனிரெண்டாண்டு வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் கழிஞ்சு மூணு நாளிகை முடிஞ்சாச்சு, இனி நீ என்ன சாதிக்க போகிறாய்னார். அதற்கு பிறகுதான் பார்த்தான், அப்படியா அர்ஜுனன் தான் இந்த வடிவத்தில் இருக்கிறானாயின். அத்தனை படைகளையும் விரட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா உத்தரனை அழைத்து கொண்டு அர்ஜுனன் திரும்பி வருகிறான். அப்பொழுது உத்தரனிடத்தில் சொன்னான், அப்பா நான் சொன்னேன் பார், நான் தான் அர்ஜுனன், தர்மபுத்திரர் தான், கங்குபட்டர் தான் தர்மபுத்திரர். இந்த செய்தி இப்போதைக்கு உன் தகப்பனிடத்தில் சொல்லிவிடாதே. போர்க்களத்தில் வெற்றி எப்படி கிடைத்தது என்று உன் தகப்பனான விராட மன்னன் கேட்டால் நீதான் வெற்றி பெற்றதாக சொல் என்றான். உத்தரன் சொன்னா, எனக்கும் ஒரு மனசாட்சி ஒண்ணு இருக்கு, நான் ஜெயிச்சேன்னு எப்படி சொல்லுவேனா? இப்போதைக்கு நீ ஜெயிச்சேன்னு சொல்லி கேட்டான். தேர்ல வச்சு உத்தரனை அழைச்சுக்கிட்டு திரும்பி வர்றான். இங்கே வடதிசையை நோக்கி போருக்கு அறியாத உத்தரன் போயிருக்கிறானே, அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்கிற பதட்டத்துல வேற வழி இல்லாம நேரம் போகணுமே, பொழுது போகணுமே, வெற்றியோடு வருகிறானா இல்லையா என்று தெரியவில்லையே, நான் என்ன செய்வேன் கங்கு பற்றே, கொஞ்ச நேரம் நேரம் போறது தெரியாம சொக்கட்டாங்காய உருட்டுங்கன்னா. உடனே பக்கத்துல உட்கார்ந்து தர்மர் என்ன செய்யறார், நேரம் போறதுக்காக சொக்கட்டான் காயை உருட்டுறவர் சொன்னார், மன்னவா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக தேர் செலுத்தி கொண்டு போயிருக்கிறவன் பிருகன்னளை என்கிற பேடி, அவன் சாதாரணமானவன் கிடையாது, அர்ஜுனனுக்கு தேர் செலுத்தினவன், எங்க போனாலும் வெற்றியை குவிக்கிறவன், அதனால வெற்றியோட தான் திரும்பி வருவான், கவலைப்படாதீர்கள் சொக்கட்டான் காயை உருட்டுறான். ஆனால் விராடனுக்கு ஒரு நிலையில இல்ல மனம். மீண்டும் மீண்டும் காய்களை உருட்டி கொண்டிருக்கும் போது வெற்றி சங்கு ஊதுகிற சப்தம் கேட்க உடனே விராடன் பார்த்தான், வெற்றி சங்கை உத்தரன் ஊதுகிறான், அதனால வெற்றியோடு திரும்பி வந்து விட்டான் என்று உத்தரனை எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு போனான் விராடன். போகும்போது பக்கத்துல காயை உருட்டிக்கிட்டு இருந்த கங்குபற்று சொன்னார், நான் தான் ஏற்கனவே சொன்னனே, தேர் செலுத்திக்கிட்டு போயிருக்கிறவன் சாதாரண ஆள் கிடையாது, பார்க்கத்தான் பேடியா இருக்கிறவன், அவன் பெரிய வீரன் என்று நான் சொன்னேன் பாருங்கள், அது போலத்தானே நடந்தது, அவனுடைய உதவியினால் கண்டிப்பாக உத்தரன் ஜெயிப்பான் என்று சொன்னேன், அதுதான் நடந்தது என்றார் கங்குபட்டர். சொன்ன உடனே இவ்வளவு நேரம் பதட்டத்தில் இருந்த விராடன் சொன்னா, என் பிள்ளை போய் வடதசையில வந்து குவிஞ்ச படைகளை எல்லாம் விரட்டி அடிச்சு வெற்றியோட வந்துகிட்டு இருக்கும் போது கேவலம் ஒரு பேடியினால என் பிள்ளை ஜெயிச்சான், என் பிள்ளையினுடைய வீரத்தையே நீ எப்படி குறைத்து பேசலாம்? எப்படி இருக்கு பாருங்க, புள்ள வீரத்தை போர்க்களத்துல போய் பார்த்தா தான் தெரிஞ்சிருக்கும், நீ எப்படி வீரத்தை குறைச்சு பேசலான்னு சொல்லி இந்த சொக்கட்டான் காயை உருட்டி கொண்டிருந்த விராடன் காயை தூக்கி எடுத்து தர்மருடைய நெத்தியில அடிச்சிட்டான். தர்மருடைய நெற்றியில தூக்கி வீசினான் சொக்கட்டான் காய. அதனால்தான் சொல்றாங்க, கோபமே வராதவர்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா சில நேரம் இப்படி அத்துமீறலாம் நடந்துரும். எப்பேற்பட்ட தர்மிஷ்டனா அந்த காயால அடிச்சு நெத்தியிலிருந்து ரத்தம் வடியுது. அந்த நேரத்துல கூட தர்மனுடைய பொறுமை கொஞ்சமும் குறையவில்லை. நெத்தியிலிருந்து வடியும் போது அந்த காய் பட்டு நெத்தியிலிருந்து ரத்தம் வடியறதுக்குள்ள பாஞ்சாலி ஓட்டமா ஓடி வந்தா. ஓடி வந்தவர் தன் புடவை தலைப்புல அந்த ரத்தத்தை பிடிக்கிட்டா.
தர்மபுத்தனுடைய நெற்றியிலிருந்து விழுந்த ரத்தத்தை புடவை தலைப்புல இப்படி பிடிச்சா. அவர் நெத்தியில அடிபட்டிருக்க அப்பவும் தர்மபுத்திரனுக்கு வருத்தமோ கோபமோ இல்லை. இந்த புடவை தலைப்புல ஏந்தின உடனே அங்கிருந்து உத்திரன் வருகிறான். வந்தவனுக்கு தான் யாருன்னு தெரியுமே. வந்தவன் பார்த்தா, ஐயோ இது என்ன நெற்றியில் வடு, யார்? தர்மபுத்திரன் அல்லவா, சொல்ல முடியாது, சொல்லப்படாதுன்னு இருக்கான். தர்மபுத்திரன் அல்லவான்னு மனதில் நினைத்துக் கொண்டு நெற்றியில் வடுப்படும்படியாக செய்தது யாருங்கிற. அதுக்கு மேல அர்ஜுனன் துடிக்கிறான். அவனுக்கு ஜிஷ்ணுங்கிற பேரே அதனால்தான். பாண்டவர்கள் பாக்கி நாலு பேர் உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தா அதுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ அவங்கள உடனே கொன்று குவிக்கணும் அவன். அதனால்தான் பாஞ்சாலி கீழே விழ விடாம புடவை தலைப்புல பிடிச்சிட்டா. அதுக்கும் மேல சொன்னாங்க, தர்மனுடைய உடம்பிலிருந்து ஒரு துளி ரத்தம் எந்த பூமியில விழுந்துச்சோ அந்த தேசத்துல பதினாலு வருஷத்துக்கு மழை பெய்யாது. அப்போ தன்னை காயால அடிக்கும் போது கூட தர்மன் நினைச்சான், ஓராண்டு காலம் நமக்கு உணவு கொடுத்து நம்மை தங்க இடம் கொடுத்து அஞ்ஞாத வாச காலத்துல நம்மை காப்பாற்றி ஒரு தாய் மாதிரி ஆதரிச்சானே இந்த விராட மன்னன். அவனுக்கு வந்த ஒரு ஆத்திரத்துல காயை எடுத்து அடிச்சுட்டாங்கிறதுக்காக நாம் ஆத்திரப்பட்டால் அவனுடைய தேசத்துல ஓராண்டு காலம் மழை பெய்யாமல் போய்விடுமே என்கிற நல்லெண்ணம் தான் பாஞ்சாலி கொண்டாந்து அப்படி புடவை தலைப்புல பிடிக்கிறான். ஏன்னா கீழே விழுந்தா அந்த விராடனுடைய தேசத்துல மழை இல்லாம போயிடும். அப்ப அதனாலதான் சொன்னாங்க, கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும்னா திருவள்ளுவர். எவ்வளோ தீமைகளை செஞ்சிருந்தா கூட ஒருத்தர் செய்த நல்லதை நினைச்சு பாருனாங்க. ஆனா விராடன் நிறைய நல்லது செஞ்சிருக்கான், ஒரு தீமை பண்ணான். அதனால அந்த தீமையை பெரிதாக கருதில் கருத்தில் கொள்ளக்கூடாது என்பதனால் தர்மபுத்திரர் கொஞ்சம் கூட விராடன் மேல எந்த ஒரு கோபமும் படவில்லை. அர்ஜுனன் ஆத்திரப்படுகிறான், நெற்றியில் வடுப்பட்டு போயிற்றே என்றான். அப்பமும் நடந்தது என்னங்கிறத முழுமையாக வெளியே சொன்னால் சோதரர்களுக்கு ஆத்திரம் வரும் என்பதனால் அப்பவும் தர்மர் பொறுமையா இருக்கிறார்.